கட்டினும் கலங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய திறத்தால் செய்தி கண்ணும் எனும் சூத்திரம் தோற்றுவித்த இலக்கியம் குறத்திப்பாட்டு. சரபோந்திர பூபால குறவஞ்சியை இயற்றியவர் கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர். அழகர் கிள்ளைவிடு தூது இயற்றியவர் சொக்கநாத புலவர். மூவருலாவை இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். கோவை நூல்களில் முதலாவது திருக்கோவையார் நூலாகும். தில்லை, திருவாமாத்தூர் கலம்பகங்களை இயற்றியவர் இரட்டைப் புலவர். அந்தாதி நூல்களில் முதலாவது அற்புத திருவந்தாதி. அந்தாதியின் வேறு பெயர் மண்டலத்தீர்த்தல். பொன்வண்ணத் அந்தாதியின் ஆசிரியர் யார் என்றால் சேரமான் பெருமாள் நாயனார். திருவரங்கத்து அந்தாதி எழுதியவர் யார் என்றால் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். காலத்தால் முந்திய அந்தாதி எது என்றால் அற்புத திருவந்தாதி. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். காலத்தால் முற்பட்ட பிள்ளைத்தமிழ் எதுவென்றால் குலோத்துங்க சோழன்.